சொல்லி எங்களை தமிழ்கிட்ட தேசிய தலைவர்கிட்ட காசுல கொண்டு வச்சு காட்டி சும்மா பே காட்டுறதை விட்டு நாங்கள் மக்களுக்காக மக்கள் விரும்பி குழந்தைகள் போய் சந்தோஷப்படுறதுக்கு அந்த பார்க் எல்லாம் காட்டி அப்படி நடக்கல. இந்த 170 பேர் மட்டுமல்ல, 300 பேர் முதல் வேலை செய்தாங்கன்னு சொன்னவர் 300 பேருக்கும் ஈக்குவலான அடிப்படையில முன்னுரிமை கொடுக்கப்படும் முதலாவது. ரெண்டாவது, இனி போய் நீங்கள் அங்க வேலை செய்கிறீர்கள்ன்றதுக்காக உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுறதோ அல்லது சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரியோட நீங்க நிக்கிறீங்க, கொஞ்சம் பேர் 24 பேர் 28 பேர் முதல் 49 பேர் இங்க கொழும்புக்கு வந்துட்டோம்ன்றதால அவர்களுக்கு முன்னுரிமையா கொடுக்கப்படுறதில்லை. யாருக்கும் எந்த முன்னுரிமை இல்லை. அவருடைய தகுதி அடிப்படையில தான் முன்னுரிமை கொடுக்கப்படும் என்று தெளிவாக சுகாதார அமைச்சர் சொல்லியிருக்கிறார். அது தவிரவும் வந்து அங்கே அவர்களுடைய தனிப்பட்ட பழிவாங்கல் நடக்கிறன்னு சொல்லும் போது அதற்கும் அவர் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதாக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அது ஏஓவா இருக்கட்டும், அங்கே இருக்கிற யாராவது டாக்டர்ஸா இருக்கட்டும், யாராவது வைத்திய அதிகாரியா இருக்கட்டும், இருக்கிற நிர்வாகியா இருக்கட்டும், யார் சம்பந்தமான நடவடிக்கைகள் கம்ப்ளைண்டாக எழுதி தரப்பட்டாலும் அவர்களுக்கு முழுமையான இன்குவரி போடப்படும் என்றதை தெளிவாக சொல்லியிருக்கிறார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரி 84 பேருடைய லிஸ்ட் போடப்பட்டு அவர்களுக்கு ஸ்பெஷல் பேட்ச் கொடுக்கப்பட்டு இவர்கள் jaffna டீச்சிங் ஹாஸ்பிட்டலில் அடுத்த முறை வேலை கிடைக்கும் போது அவர்களுக்கு முன்னுரிமை என்று சொல்லி எல்லாம் வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி முறைப்பாடு அளிக்கப்பட்டது. மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார் சுகாதார அமைச்சர். டயஸ்போரா என்ற உடனே கொட்டி நினைக்க வேண்டாம், இயக்கம் என்று நினைக்கக்கூடாது, சாதாரண பொதுமக்கள் தான் இல்லை, நாங்கள் தான் அது அந்த சிஸ்டம்ன்றது உங்களுக்கு விளங்கினா சரி. ஒரு காலத்துல 44,000 செத்தது வந்து வேறு வேற்றுக்கிரவாசிகள் இல்லை, அது நாங்கள் தான். ஸோ அது சம்பந்தமா இருக்கு விளங்கப்படுத்திருக்கேன். அவர் மோமெண்ட் சொல்லியிருக்கார். லண்டன்ல இருந்து ஒரு அண்ணாவோட காட்சிவர் தாங்கள் 100 பேர் சேர்ந்து ஒரு சின்ன ஏதாவது ப்ரொஜெக்டுக்கு ஃபண்ட் பண்றோம், தம்பி உன்ன நம்பிக்கை இருக்கு, நீங்கள் வந்து அதை செய்யுங்கன்னு சொல்லி. அப்ப நான் சொன்னேன், அண்ணா ஒரு சதம் எனக்கு காசுல அதுல லாபம் வேண்டாம், ஒன்றுமே வேண்டாம், நீங்களே போட்டு உங்களோட பேர்லயே கம்பெனியை ரெஜிஸ்டர் பண்ணி நீங்களே செய்யுங்கோ. அது ஒரு ப்ரப்போசல் எழுதி தர சொல்லியிருக்கணும். நான் நினைக்கிறேன் அந்த 300 பேருக்கு மட்டுமல்ல, மிச்சம் 3000 வேலையில்லா பட்டதாரி 3000 பேரை தவிர இளைஞர்கள் எல்லாருக்குமே ஒரு அவருடைய தகுதியின் அடிப்படையில் நியாயமான அடிப்படையில் என்னால் முடிஞ்ச வேலையில நான் வேலை கொடுக்கறதுக்கு ட்ரை பண்றேன். வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 23ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம். இன்றைக்கு காலமை வந்து எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் இருக்கிற 170 சுகாதார தொண்டர்களில் 28 பேர், அதாவது வந்து முடிந்தாக்கள் மட்டும் அவர்கள் விரும்பி சுகாதார அமைச்சரை சந்திக்கணும் என்பதற்காண்டி சுகாதார அமைச்சருக்கு வந்திருந்தார்கள். காலம் 8:30 போல வர சொல்லியிருந்தான் அவர்களை. அப்போது சுகாதார அமைச்சர் இன்றைக்கு வந்து மக்கள் குறைகள் நாள், அதாவது வந்து மக்கள் குறைகளை கேட்கின்ற நாள் இன்றைக்கு மகாஜன தவசக் அப்படின்னு சொல்லி சொல்றவ. அப்ப அங்க போய்க்குள்ள டாக்டர் ஹன்சகன்னு சொல்லி டிப்யூட்டி ஹெல்த் மினிஸ்டர் இருந்தவர், அவரோட நான் போய் கதைச்சு நான் அவரோட ஹாய் கேட்க ஹன்சக சார் சொன்னவர் என்னென்றால், என்னதான் எம்பியா இருந்தாலும் அவர்களுடைய அவர் சார் என்று கூப்பிடுற நான் பெருமைப்படுறேன். ஸோ ஹன்சக சார் சொன்னவர், நீங்கள் அவையை கூட்டிட்டு நீங்கள் மினிஸ்டர் ஆஃபீஸுக்கு போங்கோ அர்ச்சுனா, நாங்கள் அங்கேயே மீட் பண்ணுவோம் சொல்லி. ஸோ அந்த 28 பேர் முதல் 5 பேர் தான் வந்திருந்தவை. அப்போ சுகாதார அமைச்சரே சொன்னவர், அங்கதான் வித்தியாசம். சுகாதார அமைச்சரே சொன்னார், இல்லை 28 பேரையும் வர சொல்லுங்க, 28 பேரும் கொழும்புலேருந்து வந்திருக்கு, யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கணும். ஸோ அங்கிருந்து வந்தால் நான் கூப்பிட்டு அங்கிருந்து கூப்பிட்டு கதைக்கணும். அப்ப கட்டாயம் 28 பேரையும் வர சொல்லி 28 பேருடையும் சுகாதார அமைச்சர், மற்றது சுகாதார செயலாளர், அது தவிர சுகாதார பிரதி அமைச்சர், இவ்வளவு பேரும் 28 பேருடையும் வந்து கதைச்சவர். அவர்கள் கதைச்சு கொண்டிருக்கும் போது நான் அவர்களுக்கு சொன்னான், அதாவது வந்து என்னென்றால் சுகாதார அமைச்சர் அவர்கள் வந்து கதைச்சிருக்கும் போது அவர்களுடைய விடயங்களை, சுகாதார அமைச்சில மக்களுடைய விடயங்களை வந்து அவர்களுக்கு நான் தெளிவாக சொன்னேன். தெளிவாக சொன்ன போது அவர்கள் சுகாதார அமைச்சரும் விரும்பி கேட்டுக்கொண்டார். அது தவிர சுகாதார பிரதி அமைச்சர் மற்றது செயலாளர், உங்களுக்கு தெரியும் அனில் ஜெயசிங்க சார் ஒரு பிரபல்யமான மிகவும் ஆளுமையான ஒரு செயலாளர். நான் இது இவ்வளவு காலம் வந்து சுகாதார அமைச்சரை வேலை செய்திருக்கிறேன். என்பிபி அரசாங்கத்துக்கும் ஏற்கனவே இருந்த அரசாங்கத்துக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். இவ்வளவு காலமே சுகாதார அமைச்சர் நான் வேலை செய்திருக்கிறேன். வேலை செய்த காலங்கள்ல வந்து சாதாரணமாக ஒரு டிடிஜி எம்எஸ் பண்ணியோ அல்லது வந்து டிரெக்டர் டிசிஎஸ்சியோ சந்திப்பதாக இருந்தால் கூட மனத்தியால கணக்குல ஒரு டாக்டர்ஸோ ஒரு நர்சஸ் மேலோ ஒரு கன்சல்டனோ வெயிட் பண்ண வேண்டி வரும். ஆனால் ஒரு சுகாதார அமைச்சரை வந்து ஒரு யாழ்ப்பாணத்துக்கு வந்து கனிஷ்ட ரக ஊழியர்கள் நேரில் போய் சந்திச்சு தங்களுடைய பிரச்சனைகளை அவர் டிரான்ஸ்லேட் பண்ண சொன்னது என்பிபி அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு அவர்களோட வைத்திருந்த மதிப்புல வந்து பல்லாயிரம் மடங்கான மதிப்பை ஏற்படுத்தி இருக்குது. முக்கியமா நலிந்த சாரா இருக்கட்டும், அல்லது வந்து ஹன்சக சாரா இருக்கட்டும், அல்லது வந்து எங்களுடைய அனில் ஜெயசிங்க சாரா இருக்கட்டும், அவர்களுடைய சேவைகள் வந்து மிகப்பெரிய அளவுல பொதுமக்களை சென்றடையும் இந்த 5 வருடங்கள்ல எனக்கு எந்த டவுட்டும் இல்லை. அதை தவிர அங்கே எடுக்கப்பட்ட முக்கியமான முடிவுகள் என்னன்னு சொன்னால், அங்கே 84 பேருக்கு வந்து லிஸ்ட் போடப்பட்டு அந்த 84 பேருடைய யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரி 84 பேருடைய லிஸ்ட் போடப்பட்டு அவர்களுக்கு ஸ்பெஷல் பேட்ச் கொடுக்கப்பட்டு இவர்கள் jaffna டீச்சிங் ஹாஸ்பிட்டலில் அடுத்த முறை வேலை கிடைக்கும் போது அவர்களுக்கு முன்னுரிமை என்று சொல்லி எல்லாம் வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி முறைப்பாடு அளிக்கப்பட்டது. மிக தெளிவாக சொல்லியிருக்கார் சுகாதார அமைச்சர். அப்படி யாரையுமே விரும்பின மாதிரி எல்லாம் ப்ரையாரிட்டி கொடுத்து வேலைக்கு எடுக்க இயலாது. அடுத்த முறை நாங்கள் வேகன்சி இப்போ கார்டர் ரிவிஷன் பண்ணி கொண்டிருக்கிறோம். கார்டர் ரிவிஷன் பண்ணிக்க வடக்கு மாகாணத்துக்கு வந்து கூட கார்டர்ஸ் கிரியேட் பண்றதுக்கு ட்ரை பண்றோம். அப்படி நடக்கல இந்த 170 பேர் மட்டுமல்ல 300 பேர் முதல் வேலை செய்தாங்கன்னு சொன்னவர் 300 பேருக்கும் ஈக்குவலான அடிப்படையில முன்னுரிமை கொடுக்கப்படும் முதலாவது. ரெண்டாவது, இனி போய் நீங்கள் அங்க வேலை செய்கிறீர்கள்ன்றதுக்காக உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுறதோ அல்லது சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரியோட நீங்க நிக்கிறீங்க, கொஞ்சம் பேர் 24 பேர் 28 பேர் முதல் 49 பேர் இங்க கொழும்புக்கு வந்துட்டோம்ன்றதால அவர்களுக்கு முன்னுரிமையா கொடுக்கப்படுறதில்லை. யாருக்கும் எந்த முன்னுரிமை இல்லை. அவருடைய தகுதி அடிப்படையில் தான் முன்னுரிமை கொடுக்கப்படும் என்று தெளிவாக சுகாதார அமைச்சர் சொல்லியிருக்கிறார். அது தவிரவும் வந்து அங்கே அவர்களுடைய தனிப்பட்ட பழிவாங்கல் நடக்கிறன்னு சொல்ற போது அதற்கும் அவர் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதாக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அது ஏஓவா இருக்கட்டும், அங்கே இருக்கிற யாராவது டாக்டர்ஸா இருக்கட்டும், யாராவது வைத்திய அதிகாரியா இருக்கட்டும், இருக்கிற நிர்வாகியா இருக்கட்டும், யார் சம்பந்தமான நடவடிக்கைகள் கம்ப்ளைண்டாக எழுதி தரப்பட்டாலும் அவர்களுக்கு முழுமையான இன்குவரி போடப்படும் என்றதை தெளிவாக சொல்லியிருக்கிறார். அது தவிரவும் அந்த வந்த பிள்ளைகளுக்கு வந்து இந்தியா நாளில இருந்து ஒரு முக்கியமான செய்தி, அதாவது வந்து நாங்கள் சும்மா போய் வேலை செய்யற வியோசனம் இல்லை. மிகவும் சந்தோஷமான விஷயம் என்றால் இன்றைக்கு பின்னர் ஒரு 1 ஹவருக்கு முன்னம்.